Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இனிய இறை செய்தியாக ஏசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் 20, இறை வார்த்தை 23. அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்ப கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். இயேசு தம் திருத்தூதர்களின் கூட்டத்தில் மூவர் அடங்கிய ஒரு சிறப்பு அணியை கொண்டிருந்தார். அந்த முதன்மை சீடர்கள் அணியில் மூவர் பேதுரு, யோவான், இவர்களுடன் யாக்கோபுவும் இருந்தார். இயேசுவின் சில சிறப்பு மறைபொருள் வெளிப்பாடுகளான யாயிர் மகளுக்கு உயிர் தந்தது, உருமாற்ற நிகழ்வு, கெத்செமனி அனுபவங்கள் போது இவர்கள் மட்டும் உடனிருந்தார்கள். அன்பானவர்களே, இதில் செபதேயு, சலோமியின் மகனான பெரிய யாக்கோபு அல்லது சந்தியாகப்பரின் பெருவிழாவைத்தான் நாம் இன்று கொண்டாடுகிறோம். ஸ்பெயின் தேசத்திலே மறைப்பணியாற்றி அங்கு நம் அன்னை மரியாளுக்கு முதன் முதலில் தூண் மாதா என்ற ஆலயத்தை கட்டியவர். இவரது வீரமிகுந்த புனித வாழ்வை இங்கு காண்போம் வாருங்கள். தூய ஆவியாரின் வருகைக்கு பின் யாகப்பருக்கு ஸ்பெயின் தேசத்திலே நற்செய்தி பணி என்று சீட்டில் விழவே 8 சீடர்களோடு ஸ்பெயினுக்கு புறப்பட்டு சென்றார். அங்கு வெகு வேகமாக கிறிஸ்தவம் தழைத்தோங்க செய்தார். தன் கடமை முடிந்ததென நினைத்து மீண்டும் தன் தாய் நாட்டுக்கான இஸ்ரேலில் உள்ள எருசலேம் வந்து சேர்ந்தார். அப்போது வேத கலாபனைகள் ஆரம்பித்திருந்தது. யூத குருமார்களின் செல்வாக்கு இயேசுவின் மறைவுக்கு பின் குறைய ஆரம்பித்ததால் தங்களை நிலைநாட்ட கடுமையான சட்டங்களை பிறப்பித்தார். இயேசுவின் பெயரை கூட வெளியில் சொல்லக்கூடாது என கட்டளையிட்டார்கள். அப்போது அரசனான ஏரோது அக்கரிப்பா தன் பதவியை காப்பாற்றிக் கொள்ள எதையும் செய்ய துணிந்தான். அப்போது பெரிய யாக்கோபு எருசலேமை சுற்றி வந்து ஆரவாரமிக்க தெருக்களில் வல்லமையாக பிரசங்கங்கள் செய்து மக்களை மனம் திருப்பி வந்தார். ஏரோது படைகளுடன் வந்து இவரை கைது செய்தான். நீதிமன்றத்தில் விசாரணையின் போது இயேசுவை பற்றி கூறிய ஆதாரங்களும் வல்லமையான பதில்களும் யூத குருக்களுக்கு மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியது. விளக்கங்கள் கேட்ட நீதிபதி தன் பதவியையே ராஜினாமா செய்தார். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவராக தன்னை அறிவித்தார். இதனால் கோபமடைந்த ஏரோது இருவரையும் சிறை சேதம் செய்ய உத்தரவிட்டான். இதனால் திருத்தூதர்களில் கிபி 44ஆம் ஆண்டே கிறிஸ்துவுக்காய் உயிர் தியாகம் செய்த முதல் வேத சாட்சி என பட்டமும் பெற்றார். ஸ்பெயினிலிருந்து அவர் சீடர்கள் வந்து இவரது முடிவை கேள்வியுற்று அவரது எலும்பு கூட்டையாவது எடுத்து செல்லலாம் என்று தோண்டினர். பல எலும்புக்கூடுகள் அங்கு இருந்ததால் கண்டுபிடிக்க இயலவில்லை. இயேசுவின் சீடர்கள் வேண்டினர். உடனே ஒரு இடி இடித்து ஒளி ஓர் எலும்புக்கூட்டில் ஒளிர்ந்தது. அதை எடுத்து போய் ஸ்பெயினில் புதைத்தனர்.
அதன் பின்னர் கிபி 844ஆம் ஆண்டு ஒரு துறவிக்கு ஒளி வெள்ளம் போல் தோன்றி அந்த இடத்தை தோண்ட சந்தியாகப்பரின் எலும்புக்கூடும் சில பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டு அவை புதைக்கப்பட்ட இடத்தில் பிரம்மாண்டமான ஆலயம் அரசர் இரண்டாம் அல்போன்சாவால் கட்டப்பட்டது. இப்போதும் இக்கோயில் சாண்டியாகோ டி காம்போஸ்டலா என்னும் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு நோய்கள் பேய்கள் ஓடியது, பல அருளடையாளங்கள் நடந்தன. அரசன் ஒன்றாம் ரோமியோ முஸ்லிம் படையுடன் போர் தொடுத்த போது குறைந்த படைகளுடன் சென்ற அரசனுக்கு வெள்ளை குதிரையில் வெள்ளை ஆடைகளோடு சிலுவையை கையில் ஏந்தி இடியின் மகனான யாகப்பர் போர் செய்து வெற்றி பெற்று தந்தார். படை மிரட்டி அப்போஸ்தலர் என்ற பெயரையும் பெற்றார். ஜெபம். எம்மை பாதுகாத்து வழிநடத்தும் அன்பிறைவா, உமக்கு கொடான கொடி நன்றி சொல்கிறோம் அப்பா. உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம் அப்பா. எங்களுக்கு வாழ்வில் தைரியம் ஆறுதல் கொடுத்திட புனித யாகப்பரை எங்களுக்கு புனிதராக கொடுத்த உம் மேலான அன்பிற்காக நன்றி அப்பா. அவரை போல நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தாருங்கள் அப்பா. ஆமென். புதுமைகள் புரிந்திடும் சந்தியாகப்பரே, எங்கள் புனிதரே, பாதுகாவலரே, புதுமைகள் புரிந்திடும் சந்தியாகப்பரே, எங்கள் புனிதரே, பாதுகாவலரே, உம்மை நாங்கள் போற்ற வந்தோம், உந்தன் ஆசீர் தேடி வந்தோம். கண்கள் கலங்கி கதறிடும் நேரங்களில் ஆறுதல் தந்திடுவாய். நோய்கள் பேய்கள் ஆபத்து விபத்துக்களில் எங்களை காத்திடுவாய். தேடி வந்தோமே துணையாய் வாரும், வெண்குதிரையிலே வலமே வந்து எங்களை என்றும் காப்பவரே, எங்களை என்றும் காப்பவரே. Praise the Lord.